எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஆன்லைன் எக்ஸாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு exam வந்து நம்ம எப்படி வந்து எழுதுறது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஒரு பயத்தோடவே நம்ம வந்து கம்ப்யூட்டரில் வந்து எழுதும் போது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு முழு விளக்க வீடியோ தான். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எப்பவுமே பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் பேப்பர்லாம் கொடுத்து நம்ம வந்து ஆன்சர் எழுதியிருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு online mode இல் வந்து கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி நம்ம வந்து கம்ப்யூட்டரில் வந்து நம்ம exam எழுத போகிறோம். என்னது கம்ப்யூட்டரில் எழுத போகிறோமா? ஐயோ எப்படி இருக்குன்னு தெரியலையே, எந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்னு தெரியலையேன்றதை விட நம்ம எப்படி எழுத போகிறோம், எந்த மாதிரி ஆப்ஷன்ஸை நம்ம கிளிக் பண்ண போகிறோம், எப்படி நம்ம அதை எல்லாமே நம்ம மேனேஜ் பண்ண போகிறோன்ற ஒரு கொஷின் தான் நம்ம மண்டைக்குள்ளே ஓடிட்டுருக்கோம். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோவில் அதுக்கான ஒரு முழு விளக்கத்தை நான் உங்களுக்கு தரேன். நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு வந்து ஆஃப்லைனில் exam வைப்பாங்களோ அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு லேப்டாப், ஒரு கேபின் நம்மளுக்கு ஒதுக்கப்படுவாங்க. அந்த லேப்டாப் ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து கேண்டிடேட் நேம் இருக்குது இல்லையா, சப்ஜெக்ட் நேம், இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுடைய ஹால் டிக்கெட் பார்த்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ண உடனே இங்கே பாருங்கள், சிஸ்டம் நேம் சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த சிஸ்டம் நேம் வந்து அதுலேயே இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம் நம்மளுடைய டீச்சர்ஸை கேட்டு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து யூசர் நேம், பாஸ்வேர்ட் கேட்குது இல்லையா, அதுவும் டிஸ்பிளேல அப்படியே இருக்கும். நம்ம வந்து லாகின் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். லாகின் கொடுத்து உள்ளே போன உடனே நம்மளுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ப்ளீஸ் ரீட் the instruction சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து பொறுமையாக நம்ம படித்து இங்கே பாருங்கள், please I have read to understand the instruction இருக்கு இல்லையா, அங்கே வந்து நம்ம டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். டிக் பண்ணிவிட்டு நம்ம ப்ரொசீட் கொடுத்தா தான் நம்ம உள்ளே போகும். இந்த ப்ரொசீட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டைமுக்கு தான் நம்ம வந்து கொடுக்கணும்.
ஸ்டார்டிங்கில் உங்களோட நேம் இருக்கும், நீங்கள் என்ன exam எழுத போகிறீங்க, என்ன சப்ஜெக்ட்னு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, டைமிங்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக உங்கள் exam ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இன்னும் exam முடிகிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்குன்னு இங்கே ஓடிட்டே இருக்கும். ஓகே, இது மாதிரி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஷினை படித்து பார்க்குறீங்க, அதுக்கு கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணுறீங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் கொடுக்கணும். சேவ் நெக்ஸ்ட் கொடுக்கையில உங்களுக்கு அடுத்த கொஷின் போகும். அடுத்த கொஷினுக்கு ஒருவேளை உங்களுக்கு ஆன்சர் தெரியல, மற்றதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா எத்தனை கொஷினை நீங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் விட்டுருக்கீங்க, எத்தனை கொஷினை ஓப்பன் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணாமல் விட்டுருக்கீங்க, எத்தனை கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கொஷினை ரிவ்யூக்காக மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அதே மாதிரி கீழே அந்த கொஷின் நம்பர், அந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்களா, ஆன்சர் பண்ணாமல் இருக்கீங்களா, ரிவ்யூ கொடுத்துருக்கீங்களாங்கிறத கிளியராக காட்டும். இப்போ நீங்கள் தேர்ட் கொஷினுக்கு ஆன்சர் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்க. இது உங்களுக்கு ஆன்சர் தெரியல, ஆன்சர் பண்ண வேணாம், அடுத்த கொஷினுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நெக்ஸ்ட் கொடுக்கலாம். இப்போ தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா நாட் ஆன்சருங்கிற லிஸ்ட்ல வந்து ஆட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஃபோர்த் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க. சேவ் நெக்ஸ்ட் கொடுக்காம வெறும் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஷினும் not answer லிஸ்ட்ல போயிடும். அதனால எந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களோ மறக்காம சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துடணும். இப்போ நீங்கள் தெரியாம அந்த கொஷினை விட்டுட்டீங்க, திருப்ப அதே கொஷினுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த கொஷின் நம்பரை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா போதும், அந்த கொஷினுக்கே திருப்ப நீங்கள் போயிடலாம். இப்போ போய் கரெக்டாக சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கொஷின் வரும். இப்போ நம்பர் ஃபோர்த் கொஷின் பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் லிஸ்ட்ல வந்துருச்சு. அடுத்த கொஷினை படிச்சு பாக்குறீங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியுது, ஆனா டவுட்டா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா ஆன்சரை கிளிக் பண்ணிட்டு save and mark for review கொடுத்துடணும். ஒருவேளை உங்களுக்கு லாஸ்ட்ல வந்து இந்த கொஷினை செக் பண்ண டைம் இல்லைனாலும் அது சேவ் ஆயிருச்சு, அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்பத்திக்கப்ப நீங்க எத்தனை கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ ஆன்சர் பண்ணாம விட்டுருக்கீங்க, எவ்வளோ கொஷினை ரிவ்யூக்கு மார்க் பண்ணிருக்கீங்கிறதையும் தெளிவா பாத்துக்கலாம். அதே மாதிரி இங்க உங்களுக்கு டைம் ஓடிட்டே இருக்கிறதால எவ்வளோ டைம் இருக்குங்கிறதையும் நீங்க கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் நீங்க எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணணும். மறக்காம நீங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க எந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்றீங்களோ அது கரெக்டா ஆன்சர் பண்ணதுக்கு அப்புறம் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துடணும், அவ்வளோதான். ஒருவேளை உங்களுக்கு 50வது கொஷினுக்கு இப்போ போய் ஆன்சர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஸ்ட்ரைட்டா அந்த கொஷின் நம்பரை டச் பண்ணீங்களா உங்களுக்கு டைரக்டா அந்த 50th கொஷினுக்கு போகும். இது மாதிரி நீங்க எந்த கொஷினுக்கு வேணாலும் எப்ப வேணாலும் போய் ஆன்சர் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க ஆன்சர் பண்ணிட்டு சேவ் நெக்ஸ்ட்க்கு பதிலாக சப்மிட் கொடுத்துடக்கூடாது. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்த எக்ஸாமும் அதோட க்ளோஸ் ஆயிரும். நீங்க கரெக்டான ஆன்சர் கொடுத்ததுக்கு அப்புறம் சேவ் நெக்ஸ்ட் தான் கொடுக்கணும். எப்ப எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணி முடிக்கிறீங்களோ அப்ப நீங்க சப்மிட் கொடுக்கலாம். சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்லயும் உங்களுக்கு ஒரு சம்மரி காட்டும். மொத்தமா எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கு, அதுல நீங்க எவ்வளோ கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கீங்க, எத்தனை கொஷினை ஆன்சர் பண்ணாம விட்டுருக்கீங்க, எத்தனை கொஷினை ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, எத்தனை கொஷினுக்கு ஆன்சர் கொடுத்து ஃபைனலாக ரிவ்யூ பண்ணலான்னு கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் எத்தனை கொஷினை நீங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லைன்னு கிளியராக எல்லாமே காட்டும். ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் எல்லாம் கிளியராக பார்த்துட்டு ஃபைனலாக நீங்கள் எஸ் கொடுக்கணும். அவ்வளோதாங்க, சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இதுதான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் exam. வேற எந்த சிக்கலும் இதில் கிடையாது.